தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலையும் தூக்கிவிட ஆள் இல்லாம துரத்தி துரத்தி தொல்லை கொடுக்கறதுக்கு மட்டும் ஆட்கள் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இவையெல்லாம் நல்லா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஒரு நாளாவது மத்தவங்க என்னை பத்தி குறை கூறாம நான் வாழ முடியுமா கடவுளே? ரிஷபம்னா ஏன் அவ்வளவு இளக்காரமா? மாடுதான் என்னோட சின்னம், ஆனா என்ன மாடு மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. எவ்வளவு வேலை வச்சாலும் செய்வான் போல, இவனுக்கு வலிக்காது, இவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூடு சொரணை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரிஷப ராசினாவே இளக்காரமா பாக்குறாங்களே கடவுளே, இதுக்கெல்லாம் வழி பிறக்காதா இப்படின்னு எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளும் கடந்து கண்ணீரோடு வாழக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த purattasi maadham தமிழ் மாதம் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பொறுத்துதான், அதாவது சூரிய பகவானுடைய மாற்றத்தை பொறுத்துதான் தமிழ் மாதத்துடைய பலன்கள் இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் purattasi maadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. யாருக்குங்க? ரிஷபராசிக்கு மூன்று யோகம் தேடி வந்திருக்குங்க. அது என்ன பாப்பா மூன்று ராஜயோகம் எங்களுக்கெல்லாம் வருமா? நல்லா பார்த்து சொல்லு. ரிஷபராசிக்கு தான் நீ பேசிட்டு இருக்கியா இப்படி கூட யோசிப்பீங்க. உங்களுக்காக தாங்க பேசிட்டு இருக்கேன். இதனால திருமணம், பதவி உயர்வு இந்த மாதிரி சுப பலன்கள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். முக்கியமா இந்த செப்டம்பர் மாதத்துல கிரக பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய ராஜ யோகங்களால சில ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட பலனை தரக்கூடியதா அமைஞ்சிருக்குங்க. அதுல இவங்களும் ஒருத்தவங்க. யாருங்க? ரிஷப ராசிக்காரங்க. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். அதே கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த மூன்று கிரகங்கள்னால யோகம் உருவாகி இருக்கு. இதனால அற்புதமான பலன்களை தந்திருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதாவது நல்லது நடக்குமா, கொஞ்சம் சீக்கிரமா சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி தெம்போட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம்.
அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அதற்கு உதாரணமா ரிஷப ராசி இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் பல விதத்துல நன்மையை பெற போறீங்க. உங்களுடைய வேலை வியாபாரங்கள்ல புதிய சாதனை படைக்க முடியும். யாரெல்லாம் உங்களை அழிச்சிடலாம், உங்களை காணாம பண்ணிடலாம், அதாவது ஏழ்மையா பிறந்து இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் வந்துட்டு ஏழ்மையான நிலைமையில இருந்தாலும் இந்த ரிஷபராசி மட்டும் எப்படியாச்சும் மேல வந்துடணும், உழைப்பால முன்னேறணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு இலை துளிர் விடுறதுக்குள்ள கிள்ளிடுறாங்க. இப்படிதான் இந்த ரிஷப ராசியுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆனா எத்தனை கை உங்களை தடுத்தாலும், அதாவது ஆயிரம் கை தடுத்தாலும் ஆதவனும் மறையறதில்லைங்கிற மாதிரி இந்த சூரிய பகவானுடைய அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய இந்த purattasi maadham அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை அள்ளி தரப்போகுது. சொல்லிட்டேன்ல, சாதனை படைக்க போறீங்க. புதுசா வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி தொழிலை செய்யக்கூடிய ரிஷபராசிக்கு லாபம் அதிகமா பார்க்க போறீங்க. பணி இடங்கள்ல அனைத்து விஷயங்களையுமே சிறப்பாக கையாள முடியும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். விழிப்புணர்வு, திட்டமிட்ட செயல்பாடு, இந்த எல்லா காரியங்களும் வெற்றி மேல் வெற்றி வந்து உண்டாக போகுது. ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல ஈடுபட போறீங்க. கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. அவங்களோட நீங்க சுற்றுலா செல்ல திட்டமிடுவீங்க. உங்களுக்கு எதிரியா இருந்தவன், உங்களை கெடுக்கணும்னு நினைச்சவன் அவனே மனம் திருந்தக்கூடிய அமைப்பா கடவுள் கொடுத்திருக்கார். உறவுக்காரங்க விஷயத்துல எப்பவுமே உங்களை வந்து என்ன சொல்றது, முதல் எதிரி உங்க உறவு தான். அதாவது சொந்தக்காரங்க, அவங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைய போகுது. சிலருக்கு பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. தொலைதூர பயணங்கள், அதாவது காலகட்டம் முழுக்கவே ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மன மகிழ்ச்சியோடு உலா வர போறீங்க. சோ இது வந்து பொது பலனா பார்த்திருக்கோம். இப்ப விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை எடுத்துட்டா ரொம்ப வேகமா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க. அந்த வேகத்தை காட்டுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு திட்டமிட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா நடந்துக்க போறீங்க. அதாவது வரக்கூடிய வருவாயை செலவுக்கு போக மீதி வந்து சேமிக்கு சேமிப்புக்கு எடுத்து வைக்க போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால, அதாவது மறையறாருங்க. இதனால உங்களுடைய அறிவு திறன் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்டு மயங்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ருசியா சாப்பிட போறீங்க. உங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறார். சாமர்த்தியமான காரியங்கள் எல்லாமே செய்து முடித்து வெற்றியை பெற போறீங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார் இல்லையா? தொழில் வியாபாரம் இதுல எல்லாத்துலயுமே முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது. வியாபாரத்துக்கு இப்ப ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது வாடகை கொடுத்து அந்த கடை வச்சிருக்கீங்க, இல்ல வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துக்காக உங்களுடைய சொந்த கை காசு போட்டு இடம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய செயல் திறமை கூடும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பணியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி கொடி கட்டி பறக்க போறீங்க. உயர் அதிகாரிகள் எல்லாம் உங்களுடைய அன்புக்கும் ஆலோசனைக்கும் கட்டுப்பட்டு இருப்பாங்க. குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் அலங்கரிக்கிறதுங்க. அதனால குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. சுத்தி முத்தி இருக்கிறவங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்துல சில வருமானம் அதிகரிக்க போகுது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவுக்காரங்க, நண்பர்கள் இவங்க மூலமாகவும் ஆதாயம் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சினால காரியத்துல கெட்டிக்காரங்களா இருக்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பண வரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. எந்த காரியத்திலும் அவசர முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது. நீங்க அவசரமா முடிவெடுக்கிறதுக்கு அருகில் இருக்கிறவங்க எல்லாமே தூண்டுவாங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களை அவசரப்படுத்தும். அதுல வந்து நீங்க நிச்சயமா நிதானத்தை கடைபிடிக்கணும். அடுத்ததா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா பழகுங்க. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து பகையை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் கெட்டிக்காரங்களா இருந்துட்டீங்க, கொஞ்சம் தெளிவோட இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா சாதிச்சிடலாம். அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல்களுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடக்குங்க. வேலை தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் கைக்கு வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு படிச்சிங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள். சோ எல்லா விதங்களையும் நல்லதா தான் இருக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ரிஷபம், ரிஷபத்துல karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் திறமை படைத்த உங்களுக்கு இந்த purattasi maadham அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. அதாவது மிரள வைக்கக்கூடிய மாதம், யோகமான மாதமா பிறந்திருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா, சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவானோட இணையறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமா இருந்தீங்க அப்படின்னா பெரும் அளவுல வெற்றி உண்டு. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இருக்கிறதுனால குல தெய்வ அருளும் உண்டாகி இருக்கு. உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நினைத்ததை நினைத்த மாதிரி அடையக்கூடிய சூழலை ஏற்படுத்தி இருக்காங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் லாபத்தை கொடுக்கிறார். சாதாரணமா இல்லைங்க, லாபம் அப்படிங்கிறது உங்களை கைக்கு மீறின லாபம்னே சொல்லலாம். ஒரு சிலர் புதுசா ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்திட போறீங்க. கைக்கு மேல பலன். புதுசா சொத்து வாங்குறதற்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும்.
கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். புகழ் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் தோன்றும். படிப்புல அக்கறை கூடும். தம்பதிகள் உங்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஏக்கங்கள் தீரப்போகுது. தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதனால உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வருவதனால உங்களுக்கு எல்லா விதங்களையும் சாதகமான சொல்லை கடவுள் கொடுக்கிறாங்க. இந்த மாதத்துல சின்ன சின்ன தடைகள் உண்டானாலும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தடை தாமதம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு பழிக்காதுங்க. இந்த மாதத்துல முழுவதுமாவே நினைச்சதை அடையக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துல இருபத்தி ஒன்பது முப்பது இருக்குங்க. இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, அக்டோபர் மாதம் ஒன்னு, ஆறு, பத்து, பதினஞ்சு. இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு சாதகமா அதிர்ஷ்டமான நாளா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா கோமதி அம்மனை வழிபாடு செய்ய குறைகள் தீரும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா rohini நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மன வலிமையோடு செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றி அடைய முழு மூச்சா வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த purattasi maadham அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. லாபஸ்தானத்துல சஞ்சரிச்சு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்களா இருந்து வந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்கிறார். வியாபாரம் தொழில லாபத்தை அதிகரிக்கிறார். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே லாபத்தை கொடுக்க போகுது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களால உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைய போகுது. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நல்ல தகவல்களா இருக்கும். இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்றீங்களா? உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலைகள் கடகடன்னு நடக்கும். கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுதுங்க. வார்த்தைகளின் வழியே சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க. உழைப்பால ரிஷபராசியை வீழ்த்த முடியாது. என்ன பண்ண முடியும்? வார்த்தைகளை பயன்படுத்தி தான் உங்களுடைய மனசை கெடுத்து உங்க மனசை உடைச்சு உங்களுடைய மன வலிமையை சோதிக்கிறதுக்கு தான் நிறைய கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க. இப்ப நான் சொல்லி இருக்கேன் இல்லையா, சோ அந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகள் வந்துட்டு மத்தவங்க உபயோகிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்துட்டு இக்னோர் பண்ணிடுங்க, ஒதுக்கி விட்டுருங்க. குரு உங்களுக்கு வந்து அலைச்சலை அதிகரிச்சாலும் பல வழிகள்ல ஆதாயத்தை கொடுக்கிறார். அதாவது உழைச்சாதான் வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையா, நிறைய வாய்ப்புகள் கொடுப்பாரு. நிறைய இடத்துக்கு நிறைய பேர் போய் சந்திக்க போறீங்க. நிறைய விதங்கள்ல நன்மைகள் உண்டாக போகுது. பிள்ளைகளால பெருமைகள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாம காத்துட்டு இருக்கீங்களா? தகுதியான வரன் அமைய போகுது. தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்பட போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், வீடு கட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நட்பு விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் முப்பது, அக்டோபர் மாதம் ஒண்ணுங்க. இந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, அக்டோபர் மாதம் இரண்டு, ஆறு, பதினொன்னு, பதினஞ்சு. இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா திங்களூர்ல வீற்றிருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய மனசு தெளிவாகுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்ததா mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். அதிர்ஷ்டத்தோடு வாழக்கூடிய, அதிர்ஷ்டத்தோடு வாழணும்னு பிறப்பெடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த purattasi maadham அப்படிங்கிறது முயற்சிகளால முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு பெருகும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்ததா உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா, அவரு வாக்கு ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனம் தேவை. யார்கிட்ட என்ன பேசுறோம், இந்த வார்த்தையினால நல்லதா கெட்டதாங்கிறத கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. இந்த காலகட்டத்துல தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வார்த்தைகளை நீங்க சரியா பயன்படுத்தலைன்னா பிரச்சனைகள் உண்டாகலாம். அடுத்ததா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல தெளிவு இருக்கும். ஜீவஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர கதியில இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு பெருகும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உங்களுடைய நிலைக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரி நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. மாதத்துடைய கடைசியில தேவையற்ற ஆலோசனைகளால பொருள் இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார் உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் சரிங்க, அதை வந்துட்டு நீங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடலாம் அப்படிங்கிறத விட வாங்கவே வாங்காதீங்க. எந்த காதுல எதையுமே வாங்கவே வேண்டாம், புரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு செவி சாய்க்காம இருக்கிறது மட்டும்தான் ரிஷபத்துடைய வெற்றிக்கு முதல் வழி. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில கோபமா இருக்குங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில கோபமா செயல்படுவாங்க. அதனால கோபத்தை குறைச்சுக்கோங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பணியாட்கள், உத்தியோகஸ்தர்கள் இவங்க எல்லாருடைய நிலையும் உயரப்போகுது. வரவு அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி. இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, அக்டோபர் மாதத்துல ஆறு, ஒன்பது, பதினஞ்சு இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான நாளுங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களோடு பிறந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தை ரிஷபராசிக்காரங்க கொண்டாடி வரவேற்று வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. சிரமம் இல்லாம, கண்ணீர் இல்லாம, கஷ்டம் இல்லாம, கவலை இல்லாம ஒரு நாள் இருக்குமான்னு கேட்டீங்க இல்லையா? அந்த ஒரு நாள் இல்லைங்க, முப்பது நாட்கள் தெய்வம் கொடுத்திருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. நிம்மதியா வாழுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுடைய குணம் உங்களுக்கு இன்னும் பல விதங்கள்ல நன்மைகளை தரப்போகுதுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணையாக இருக்கு. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரிஷபராசிக்கு சாதகமான நாட்களா அமைய போகுதுன்னு சொல்லி நானும் அந்த இறைவன் கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்யுங்க. திங்கட்கிழமைகள்ல சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. முக்கியமா நீங்க நந்தி வழிபாடு தான் கட்டாயம் செஞ்சே ஆகணும். எப்பவுமே சிவபெருமானையும் நந்தி தேவரையும் ஒன்று சேர்த்து வழிபாடு செய்யறது தான் உங்களுக்கு பலத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், தடை தாமதங்களை விலக்கி வைக்கும். முக்கியமா வில்வ மாலை கொண்டுட்டு போங்க ஈஸ்வர பெருமானுக்கு. அதுவே அருகம்புல் மாலை கொண்டுட்டு போங்க நந்தீஸ்வரருக்கு. ஓகேங்களா? நீங்க வந்து நினைச்சது எல்லாமே கட்டாயமா நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.